அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், குரு சுக்கிர யோகம் என பல்வேறு யோகங்கள் நிறைந்த இந்த வேளையில் முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பு காரணமாக மே முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் யோகங்கள் காரணமாக எந்தெந்த விஷயங்கள்ல அபரிவிதமான மாற்றம் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்று ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது ஆட்சி பலம் பெற்று வலுவாக ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் அமர்ந்து அவருடன் இணைந்து பல கிரக நிலைகள் வலுவாக வீற்றிருக்க போகின்றன. இருபதாம் தேதி முதல் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியும் இருபத்தி நான்காம் தேதி முதல் வித்யாகாரகரான புதனும் இணைவதால் மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும், அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல கிரகநிலைகள் இணைந்து ரிஷபராசியை வலுப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக இருபதாம் தேதியிலிருந்தே குரு சுக்கிர யோகம் வலுவாக கிடைக்கிறது. புத ஆதித்ய யோகம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து புதன் வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் முப்பத்தி ஒன்று மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கிரக நிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது. இதிலும் மிக வலுவாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி. அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் அதீதமாக செலுத்துகிறார். சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல தடைகள் விலகி புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம், தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அவை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் வீற்றிருக்கின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ரிஷபராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் இருபதாம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள், தடையை சந்தித்த சுப நிகழ்வுகள் என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், நிதி சார்ந்த நெருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது ரிஷபராசியில் சூரியனும் வலுவாக பெற்றிருக்கிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரிஷபராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வெகு அளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது. மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் இருபத்தி நான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் இணைவது, சுக்கிரனுடன் இணைவது, புத சுக்கிர யோகம், முக்கூட்டு கிரக யோகம் என பல யோகங்களை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் சிக்கல் இல்லாமல் பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மங்களக்காரகனுடைய மாறுதலும் பல வகையில சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் மங்களக்காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விருச்சக ராசியிலும், இருபத்தி ஏழு வரை ரிஷப ராசியிலும், இருபத்தி ஒன்பது வரை மகர ராசியிலும், முப்பத்தி ஒன்று வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் என பல இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகள்ல உள்ள தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற விஷயங்களில் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பொதுவாக ஜென்ம ராசியில் பல கிரகநிலைகள் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதை செய்தாலும் சற்று சிந்தித்து செய்ய வேண்டும். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து குரு, சுக்கிரன் என பல கிரகநிலைகள் வலுவாக ஜென்ம ராசியை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுகிறது. சப்தமஸ்தானத்தை பல கிரகநிலைகளுடைய பார்வை பதிவதால் கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலும் அவற்றை தடையில்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை எப்படி தீர்ப்பது என இந்த யோகத்தின் மூலமாக நல்ல வழி கிடைக்கும். மேலும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட சில எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. உத்தியோகம் தொழிலிலும் மிக தெளிவான அணுகுமுறை கிடைப்பதற்கான யோகம் பல கிரகநிலைகளுடைய நினைவு காரணமாக வலுவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் மேற்கொள்வதால் அவற்றில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. கவலை என்பது இயலாத வகையில் பல நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் மங்கரக்காரகனான செவ்வாய் வீற்றிருக்கிறார். இறுதியில் ஆட்சி பலம் பெறப் போகிறாருங்க. எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஜென்மராசிக்குள் வித்யாகாரகரான புதன் விரயத்தை விட்டு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவரும் ஆட்சி பலம் பெற்று ரெண்டில் அமரப் போகிறாருங்க. எனவே பல அதிரடியான நுணுக்கமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளும் எதிர்பார்க்கக்கூடிய பல சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை மட்டுமல்ல, மக்கள் தொடர்புல இருக்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் அதில் சிறந்த வளர்ச்சி இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.